Praise the Lord. உங்கள் பேராயர் ஜேக்கப் பேசுகிறேன், ஜெபமே திருச்சபை, கொடைக்கானல். இந்த நாள் இந்த சோசியல் மீடியா வழியாக கர்த்தர் காண தந்த கிருபைகளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன். தெய்வ சமாதானத்தோடு இருப்பேன்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். இந்த நாள் கர்த்தர் உங்களோடு பேசக்கூடிய வார்த்தை ஆபகூக் ரெண்டு மூணு படி, குறித்த காலத்துக்கு இன்னும் தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. அது முடிவில் விளங்கும். அது தாமசால் காத்திரு, அது நிச்சயமா வரும். ஒருவேளை உன் வாழ்க்கை தாமதப்பட்டு நிற்கலாம். ஒருவேளை உன் வாழ்க்கையில குறித்தது நடக்காம இருக்கலாம். ஒருவேளை தட தாமதம், விரக்தி, ஏமாற்றம், கலக்கம், பயம், திகில் ஆட்கொள்ளலாம். ஆண்டோடைய பார்த்து சொல்றாரு, அது தாமதிச்சாலும் காத்திருன்னு சொல்றாரு. காத்திருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகள் கர்த்தர் பார்த்து பேசக்கூடிய வார்த்தை, காத்திருந்த காரியங்கள் ஒரு வெற்றியை வரும். தோல்வி இல்லை, கலக்கம் இல்லை, பயம் இல்லை, திகில் இல்லை. எல்லாத்தையும் மாற்றி அமைச்சு ஒரு த ஒரு புத்துணர்ச்சியோட இந்த நாளில் கர்த்தர் நடத்துவார். தைரியமா பெற்றுக்கொள்ளுங்க. தேவ ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள உங்களை தகுதிப்படுத்துங்க. கண்டிப்பா உங்களுக்கு குறித்த கர்த்தர் நிறைவேற்றுவார். தடப்பட்ட காரியங்கள் வெற்றியை கொண்டு வரும். தோல்வி இல்லை, கலக்கம் இல்லை, பயம் இல்லை. தெய்வ சமாதானம் உங்களோடு இருப்பதாக. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எங்கள் அளவெல்லாம் நேசிக்கிறேன் எங்கள் பரம தகப்பனே, இந்த சோசியல் மீடியா வழியாக பிள்ளைகளை காண வைத்த கிருபைகளுக்காக நன்றி. இந்த நாளில் பிள்ளைகளோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. பிள்ளைகள் எதெல்லாம் பார்த்து தோல்வி கண்டிருக்காங்களோ, வருத்தப்பட்டிருக்காங்களோ, ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்களோ, கலக்கம் அடைஞ்சவங்களோ, என் வாழ்க்கையில ஒண்ணுமே நடக்காதபடி இருக்க, எல்லாம் தட தாமதமா நிக்கிறேன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாம். அத்தனை தே அத்தனை பேருக்கும் இந்த நாள் ஒரு அற்புத நாளா மாறட்டு சொல்லி படைக்கிறோம்ப்பா. இந்த நொடிப்பொழுதை கேட்கிற யாவருக்கும் ஒரு அற்புதங்களை கொண்டு வரணும். நாங்கள் சாட்சியை பகிர்ந்து கொள்ள கிருபை செய்யுங்க. இயேசு நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். எங்களோடு தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி ஜெபமே திருசபை, Kodaikanal, Dindigul district. Phone number nine double four two eight two three seven four five. யா யாவரோட தெய்வ சமாதானம் உங்களோடு இருப்பதாக. God bless you. Amen.